This stone is 10% good. I agree with you. Real fine. Exactly, this is granite stone. Congratulations.
Thank you. Sir, they are confirming this exactly 100%.
அவனுக்கு வெள்ளைக்காரன் இங்கிலீஷ்ல பேசுறான், நம்மளுக்கு எதுக்கு அதெல்லாம்? தமிழ்ல பேசுறான்.
சார், சத்தியமா அது கிரானைட் கல் தான் சொல்றாரு.
பல பலன்னு இருந்துச்சே, சந்தேகப்பட்டு தான் கல் எடுத்துட்டு வந்தேன்.
ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க பரம்பரை புத்திய?
நீங்களும் உங்க அண்ணன் மாதிரி வாரி கொடுத்துட்டு இருந்தீங்க, அப்புறம் சொத்தை உங்ககிட்ட இருந்து நாங்க பிரிக்க வேண்டியதா வந்துரும்.
டேய் பைத்தியக்கார பசங்களா, அவன் காட்டுறது சாதாரண கல் நினைச்சிட்டீங்களா? கிரானைட் கல்ரா.
இருக்கட்டுமே.
இருக்கட்டுமாவா? அதான்டா மரத்தடியில 3 சீட் நாய்களுக்கு கிரானைட் கல்னா என்ன தெரியுமா? போடா.
Thank you.
குடிகார பசங்களா, படையப்ப கிட்ட ஒரு பெரிய கிரானைட் மலையா இருக்கு. அது கிரானைட் மலைங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த சொத்து மட்டும் இல்ல, சுத்தும் பத்தம் இருக்கிற 18 கிராமத்தையும் வேலைக்கு வாங்கிடுவான். அப்படிப்பட்ட விஷயத்தை படையப்ப கிட்ட சொல்லாம நம்ம கிட்ட சொன்னா பாத்தியா, அதுக்கு தான் கொடுத்தேன். நான் ஒண்ணும் வாரி வழங்குறா பிச்சைக்கார பசங்களா, தற்காலிகமா அவன் வாயை அடைச்சேன், புரியுதா?
சரி, இப்ப உங்ககிட்ட சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறேன்? டேய், எங்க அண்ணன் போட்டது எங்கடா அது?
நீங்க தானே கழட்டி பின்னாடி போட சொன்னீங்க, போட்டேன்.
அதை எடுத்து மாட்டு.
எதுக்குப்பா?
டேய், பெரிய மனுஷன் போட்டானா அப்படித்தான், காரியமானோம்னா ஹால்ல இருக்கேன், முடிஞ்சுனா கழட்டி கடாச வேண்டியதுதான். கட்டி பூஜி அப்படியே கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
ஏன் பாடுறீங்க?
அழுகிறேன். ஆக்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கிறா முட்டா பயல வா. 2-3 நாளா டான்னு 11 மணிக்கெல்லாம் கண்ண கனவுல வந்து என் கண்ணத்துல பலார் பலார் அறையிறாரு கண்ணி. டேய், நீ என் கூட பிறந்தவனடா, ஆனா நான் உன்னை எப்படியாடா நடத்தினேன்? டேய், உன்னை நான் எப்படி எல்லாம் கவனிச்சுக்கிட்டேன். ஆனா எனக்கு பிறந்ததுங்க இதை கட்டாததுல கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்களே, இது உனக்கே நல்லா இருக்கான்னு களத்திலேயே மிதிக்கிறாரு கண்ணி.
இது உங்க மன பிராந்தியா இருக்கும் தம்பி.
ஐயோ, பிராந்தி மேல விஸ்கி மேல கண்ணி. அண்ணே, நான் சொல்றது நம்பு கண்ணி. அண்ணே, தயவு செய்து வீட்டுக்கு வந்துருக்கண்ணே. அப்படி நீங்க வரலனா நான் செத்தே போயிருவேன். ஐயோ, கனவுல வந்து எங்க அண்ணன் பயமுறுத்தியே கொண்டு போடுவாங்க. சொத்தை பூரா நானே எழுதி வச்சிருக்கேன். அதுதானே உங்க சொத்தை எழுதி வைக்க நாயார் நாய், இது உங்க சொத்து. இது பாரு படையப்பா, நீங்க இன்னைக்கு கூட வர வேணாம், நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ் போய் எல்லா சொத்தையும் உங்க பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறேன். அப்புறமா வந்தா போதுப்பா. படையப்பா, என்ன நம்பு படையப்பா.
நான் சொல்லல, உங்க அப்பா நமக்கு எப்பவுமே கஷ்டம் கொடுக்க மாட்டாருன்னு. இவரை எப்படி மாத்திருக்கார் பாரு.
இல்லம்மா, அது வந்து
இல்லப்பா, உங்க அப்பாவே கனவுல வந்து சொன்னதுக்கு அப்புறம் நாம இங்க இருந்து கஷ்டப்படா நமக்கு என்ன தலையெழுத்தா? நாம நம்ம வீட்டுக்கே போயிடுறதா சரின்னு எனக்கு தோணுது.
முதல்ல உங்க அப்பா உன் கனவுல வந்து சொல்லட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
கரெக்ட்.
என்னடா கரெக்ட்? போடா படையப்பா, நல்லா இல்லை நீ கூட வச்சுக்க மாட்டியா? படையப்பா, என்ன நம்புப்பா, நான் உன் சித்தப்பா. இந்த வம்சத்திலேயே இருக்கக்கூடிய கடைசி அப்பா நான் தான்ப்பா. நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் இந்த செருப்பாலேயே நாடி. நீ அடிக்க மாட்டேன், நல்லவன், நானே அடிச்சுக்கிறேன்.
ஐயோ, என்ன இது, நிறுத்துங்க.
பின்ன என்னங்க, நீ நம்ப சொல்லுங்க. இல்ல சாகிற வரைக்கும் நான் செருப்புலயே அடிச்சுக்குவேன்.
வேண்டாம்.
என்னடா அது ரொம்ப முக்கியமாடா.
செருப்பு புதுசா?
படையப்பா, தயவு செய்து என்ன நம்புப்பா.
என் அம்மாவுக்கு என்ன விருப்பமோ அதான் என் விருப்பம்.
ரொம்ப சந்தோஷம் கண்ணி. நாளைக்கு சொத்து பூரா உங்க பேருக்கு எழுதி வச்சிடுறேன். போயிட்டு வந்து. ஆமா, இந்த இடத்த வச்சு நீ என்ன பண்ண போற? இதை வேணா என் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறேன். என்னடா இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு கேட்க போறியா? போடா பைத்தியக்காரா. கண்ணனுக்கு நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா அவருக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய சமாதி கட்டி திருவண்ணாமலையில கிரிவலம் வர மாதிரி இந்த மலையை சுத்தி சுத்தி வந்து காலத்தை கழிச்சுக்குவேன். ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாமா நாளைக்கு?
என்னையா வளவலன்னு பேசிக்கிட்டு எங்கயா பாத்தீங்க?
வந்துருவாங்க சார். எங்க அண்ணன் வீட்டு டிராக்டர் கொஞ்சம் பிக்கப் கம்மி.
நம்மள மாதிரி பென்ஸ் கார்ல வராங்க, டிராக்டர்ல வரணும். ரோடு மோசம், டிராக்டர் மோசம்.
அதை விட அவங்க ஓடவே வரானுங்களே ரெண்டு திரட்டிக்கிட்டுங்க, அவனுக்கு ரொம்ப மோசம்டா.
இனிமே மெயின் ரோட்டு வழியா போக முடியாது, ஊரை சுத்தி காட்டு வழியா போப்பா.
ரெஜிஸ்டர் இன்னும் அரை மணி நேரம் தான் இருப்பாரு, சொல்லிட்டேன்.
ஆமா, வர்றது மட்டும் லேட் லேட்டா வாங்க, வீட்டுக்கு போறது மட்டும் கரெக்ட் டைம்ல போயிருங்க.
என்ன பாச்சு?
பேரிங் கட்டாயி போச்சுங்க, எப்படி இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
தகுந்தமே சரியில்லையே.
சார் சார் சொன்னா கேளுங்க சார்.
அப்பா
அப்பா ஐயோ போயிட்டாங்க. ஐயோ என்னப்பா இப்படி லேட் பண்றீங்க?
சார்,
அதை ஏன் கேக்குறீங்க? வர்ற வழியில மரம் விழுந்து நாங்க காட்டு வழியா சுத்தி வரும்போது பேரிங் உடைஞ்சு அது பெரிய கதைங்க.
என்னப்பா ஸ்கூல் பசங்க லேட்டான சாக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க?
நடந்து தானே சொல்ல முடியும்.
என்னடா பேசுறீங்க? அண்ணே, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சுங்க. நாளைக்கு ரெஜிஸ்டர் வந்து வீட்டுக்கே வரேன்டாரு, வீட்லயே வச்சு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுக்கலாங்க.
சரி தம்பி.
இவங்க குடும்பத்துல எல்லாரும் கைது போட்டாங்க சார்.
இந்த பத்திரத்துக்கு மிஸ்டர் ஆறுபடியப்பன்.
புடிங்கடா, பத்திரம் புடிங்கடா, அட புடிங்கடா. அங்க என்னடா பாத்துட்டு இருக்க? புடிடா. முக்கியமான பத்திரத்தையாவது தேடுறா. கதவு ஜன்னல் இழுத்து போடுங்கடா.
நிறுத்துப்பா, வேண்டாம். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மூணாவது தடவை இப்படி அபசகுனமா தடங்கல் ஏற்படுதுன்னா என் மனசுக்கு என்னமோ சரியா படல. உங்க அப்பாவுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு எனக்கு தோணுது. அவர் இவங்களுக்கு எழுதி கொடுத்தது எழுதி கொடுத்ததாவே இருக்கட்டுமே. இந்த பரம்பரை சொத்து நமக்கு வேண்டாம். நீ சம்பாதிச்ச அந்த இடத்துல நம்ம பொழைச்சுக்கலாமா போலாம்.
சரிம்மா.
அண்ணே அண்ணே இல்லைங்கண்ணே, எங்க அண்ணனே கனவுல வந்து என்கிட்ட சொன்னாரு. அவருடைய ஆசையை நான் நிறைவேற்றி வச்சுட்டு இருக்கேன். சொத்து பத்திரத்துல நாங்க எல்லாரும் கையெழுத்து போட்டோம். இப்ப நீங்க கிளம்பிட்டு இருந்தீங்கன்னா அப்படி கிழிச்சு போறதா?
அதையெல்லாம் கிழிச்சு போட்டுருங்க தம்பி.
டேய் சொல்லுங்கடா.
ஆமாங்க, நீங்களே கிழிச்சு போட்டுருக்க.
பைத்தியக்கார பசங்களா. படையப்பா, உங்கள்ட்ட அடிவாகனில இருந்து இவனுக்கு இப்படித்தான் இருக்கானுங்க. அண்ணே, காத்து நின்றா அடிக்கத்தான் செய்யும், மரம் நின்றா விழுகத்தான் செய்யும். அது ஒரு ஓட்ட டிராக்டர், அது அடிக்கடி பஞ்சர் ஆகும், ரேடியேட்டர் பாயில் ஆகும். அதையெல்லாம் ஒரு சென்டிமெண்ட் நினைச்சோம்னா நல்ல காரியமே பண்ண முடியாது.
இத பாருங்க, நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. எனக்கு இந்த விஷயம் பிடிக்கல.
ஐயோ, எங்க அண்ணனுக்கு
எங்க அம்மா சொன்னா சொன்னதுதான். வாங்கம்மா, வாங்க போலாம்.
நீங்க வேற எதுக்கும் ஆசைப்படுற மாதிரி தெரியுது.
என்னத்த பெருசா ஆசைப்பட்டாங்க? எல்லாம் அந்த கல்லாங்காடு 4 ஏக்கராக்கு தான். அந்த காடு கூட வேணாங்க, நீ வச்சுக்கங்க. அந்த நடுவில் இருக்கிற மலை அதை மட்டும் என் பேருக்கு எழுதி வச்சிருங்க.
அந்த ஒத்த மலையை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
போடா தரட்டிக்கிட்டு அந்த ஒத்த மலையை வச்சு 10 ஊர் விலைக்கு வாங்கடா.
ஏன் யாராவது அங்க புதையல் இருக்குன்னு சொன்னாங்களா?
டேய், அந்த மலையே ஒரு புதையல் தான்டா பைத்தியக்கார பயல. அது சாதாரண மலை இல்லடா, கிரைனட் மலை, கிரைனட்.
அந்த ஆறு படையப்பா உன் கூடவே இருக்காம்பா.
அவர் யார் கூட வேணா இருக்கட்டும், நீங்க என்ன பண்றீங்க, ஒழுங்கு மரியாதையா அந்த கரண்ட் பூமி மட்டும் என் பேருக்கு எழுதி வச்சிருங்க.
இல்லைன்னா?
இல்லைன்னா நான் கையை காலையா தூக்க முடியும்? நம்மளுக்கே அதெல்லாம் யோகுதே. என் பசங்களும் துப்பு கட்டவனுங்க, ஆல்ரெடி உங்கள்கிட்ட அடி வாங்கிட்டானுங்க. உள்ளூர்லயும் எவங்க விட்டாலும் வரமாட்டேங்கிறானப்பா. அதனாலதான் அசல் ஊர்ல செட்டப் பண்ணிக்கிறேன்.
படையப்பா, ரொம்ப நேரம் எடுத்துக்காத, சீக்கிரமா முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து.
ஆமா, சரிம்மா.
சார் நீங்க எங்க சார் போறீங்க? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்து போங்க சார்.
அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும், அது அந்த காலம். அரசன் நின்று கொல்வான், தெய்வம் அன்றே கொல்லும், அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க. நான் யார் வழியிலும் குறுக்கிட மாட்டேன். என் வழியில யாராவது குறுக்கிட்டா புரிஞ்சது இல்ல?
என் வழி தனி வழி, மறக்காதீங்க.
போடா.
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 இருந்துட்டு துரோகமா பண்ற, போடா.
போய் மன்னிப்பு கேளு, போ.
படையப்பா, என்ன மன்னிச்சிடு படையப்பா, என்ன மன்னிச்சிடு.
தெரியாம செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே செஞ்ச தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. என் ஜென்ம விரோதி வேணும்னா நான் மன்னிச்சிடுவேன். ஆனா கூடவே இருந்து குழி பறிக்கிற துரோகியை மன்னிக்கவே மாட்டேன். இனிமே வாய்ஸ் இருக்கிற வரைக்கும் என்ன பார்க்க கூடாது. அப்படி பார்த்த அப்புறம் வாய்ஸ் இருக்காது.